ரவி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த டூ வீலர் எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரமா ஓரமா வைங்க. இந்த முன்னாடி சிவப்பு டூ வீலர் அதெல்லாம் கொஞ்சம் ஓரமா வைங்க. முன்னாடி இந்த லாரி வர சொல்லுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பை சேர்ந்த பி ஆர் கண்ணன்.
மெதுவா மெதுவா
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சுண்ணாம்பிருப்பை சேர்ந்த பி ஆர் கண்ணன். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
சென்டரில் போய்க்கிங்க.
பாலா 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 கோட்டை முன்னாடி கவனம். பாலா இருக்கு, பாலா இருக்கு, பாலா இருக்கு, பாலா இருக்கு.
ஆமாம், எதிர் வெயில் அடி.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பை சேர்ந்த பி ஆர் கண்ணன். நேரலையில் பன்னீர்செல்வம் விழுதாக
சென்டரில் வைங்க. ஸ்லோ பண்ணி சென்டரில் வைங்க. அப்படியே போங்க. ஏங்க அலப்பறியா?
முன்னாள் பிறப்பா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பெரிய மாட்டு பிரதேசத்தில் மொத்தம் ஒன்பது வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அரசர் சிவந்தியம்மன் ரணசிங்கபுரம் முன்னணியில் ராஜகுமார். ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையவருடன் குமார் பொன்குமார் பொன்காட்டை சேர்ந்த அதே வேன் மெதுவா போட்டு வேன் மெதுவா போட்டு வேன் மெதுவா போட்டு வந்து மாடு அடிக்கிறாரு மெதுவா போட்டோம்.
மெதுவா போட்டோம்.
மாடு அரசர் சிவந்தியம்மன் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார் ரணசிங்கபுரம். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கடுமையான போராட்டம் பிறகு மட்டங்கி வட்டியா நகரம் வட்டியா தேவரம் பூரா சிறுவுடையார் வட்டியா சுண்ணாம்புரத்து பி ஆர் கண்ணனா. கடுமையான போராட்டம் தெம்மாப்பட்ட கிருஷ்ணநம்பலமா அரசர்குலம் சிவந்தி அம்மாள் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு செட்டிங்குளம் முனியசாமி துணை. போட்டு போட்டு வேலை இழுங்க வேலை இழுங்க வேலை இழுங்க வேலை இழுங்க வேலை இழுங்க. இரண்டாவதாக குண்டேந்தர்பட்டி சுப்பத்தேவர் நினைவாக பவதாரணி செட்டிகுளத்தை சேர்ந்த முனியசாமி துணை. உட்கார்ந்து லாரி ஓட வேண்டிய லாரி ஓட வேண்டிய லாரி ஓட வேண்டிய. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். தெம்மாப்பட்டி கிருஷ்ணநம்பரம் நினைவாக மட்டங்கிப்பட்டியை சேர்ந்த காளிதாசன் ஓட்டி வருகின்ற சாலை பெரிய சிறப்பார். நான்காவதாக வந்து கொண்டிருக்கிற பண்ணைபுரம் சாமி பாலாஜி தெம்மாப்பட்டி கிருஷ்ண நம்பரமா நகரம்பட்டி கலியாங்குடி காளிகளை கண்ணதாசனா. கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் முன்னணியம்மன் துணை ராஜகுமார். புதுக்கோட்டை மாவட்டம் அரசர்புரம் சிவந்தியம்மன் அவர்கள் மாடு மீண்டும் முதலாவது ஓட்டி வருகின்ற குமார் பொன்காடுகளை.
மேலே ஏறணும்னா வண்டியை ஸ்லோ பண்ணிக்கோங்க.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் அருகாமையில் உள்ள கொண்டேந்தர்பட்டி சுப்பத்தேவர் நினைவாக பவதாரணி செட்டிகுளத்தைச் சேர்ந்த முனியசாமி துணை. கடுமையான போராட்ட பிறகு மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சுண்ணாம்புரத்து பி ஆர் கண்ணார். மேலும் மகன் ஓட்டி வருகின்ற சாரை பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த மணி. கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு தெற்கப்பட்டி பிரேமா சாமி கண்ணனா. கடுமையான போராட்டம். கண்ணு தெரியுதா இல்லையா? கூட்டாளி உள்ளோடி கவனம் வளைவுல கா பஸ் நிக்க கார் நிக்க கார் நிக்க கார் நிக்க கார் நிக்க. பாரம் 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 யாரும் வாடு பிடிக்காதீங்க. கார் நிக்க கார் நிக்க கார் நிக்க கவனம் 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 கவனம். கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அரசர்களும் சிவந்தியம் ரணசிங்கபுரம் முன்னரங்கமன் ராஜகுமார். இரண்டாவதாக குண்டேந்தப்பட்டி சுப்பத்தேவர் நினைவாக பவதாரணி பவதாரணி செட்டிகுளம் முனியசாமி துராய்.
ஓரமாக போங்க, கார்னருக்கு போங்க, இதெல்லாம் விடுங்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு தேவரம்பு ராமநாதனா திருவிடையார் பட்டியா பண்ணைபுரம் சாமி பாலாஜியா தெம்மாம்பட்டி கிருஷ்ணபுரம் நேராக பெரியய்யா அம்பலம் அவர்கள் மூன்றாவதாக.
ஒன்று மட்டும் பின்னாடி வருது. விடுங்க விடுங்க, போட்டோம். விடுங்க, பிடிச்சிடலாம்.
ஐந்தாவதாக
ஆ போங்க. அப்படியே மெதுவாகவே போங்க. ஏற்றுங்க ஏற்றுங்க ஏற்றுங்க.
கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக சுண்ணாம்பு பி ஆர் கண்ணன் மேலவரது பன்னீர்செல்வம் நினைவாக வசந்த் ஓட்டி வந்த கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாம் பரிசு பெறுவது ஐந்தாவதாக கொடுத்தான். வாரம் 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 ஓட்டாளி உள்ளோட்டி கவனம் பால இருக்கு.
போங்க போங்க.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஐந்தாவதாக நகரம்
மெதுவாக போங்க. மண்ணுக்குள்ளெல்லாம் போங்க.
மாடு தற்சமயம் ஐந்தாவதாக ஆறாவது ஏழாவது எட்டாவது எடுத்து பிடிப்பதற்கு நீண்ட நெடிய போராட்டம் நிலவி கொண்டு வருகின்றன. மத்தங்கி பட்டியா நெய்வாசல் ஏழு பெரிய சாமியா சொன்னாப்பட்ட கிருஷ்ணாமர மத்தங்கி பட்டி ராஜாவா. மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரம் முன்னணியை இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஏற்றுங்க.
தொட்டிகளை முனியசாமி
சென்டரில் வெள்ளக்கோட்டில் வச்சுக்கோங்க. அப்படியே போட்டோம்.
பன்னீர்செல்வம் கண்ணன் மேலவரது பன்னீர்செல்வம் நிலையாக வசாத். கடுமையான போராட்டம் பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு தெம்மாப்பட்டை சேர்ந்த பெரியார். ஐந்தாவதாக நகரம்பட்டி கல்யாங்குடி காளிதுறை கண்ணதாசான் பிடாரிகாடு பிடாரியம்மன் பி எஸ் அரபியர். ஓட்டாரிய உள்ளோட்டிய கவனம் அரசு ஓட்டுங்க. யாரும் மாடுவை மறைச்சிக்காதீங்க. மாடு சக்கரத்தில் வரும்போது உள்ளோட்டி யாரும் இறங்காத. வேன் போட்டுப்பா வேன் போட்டுப்பா வேன் போட்டுப்பா. எட்டியத்தளி குமாரா பதினெட்டாம் குடி மணியா. எட்டியத்தளி குமாரா பதினெட்டாம் குடி மணியா. கல்லந்திரியை சேர்ந்த நிலவா தெற்கப்பட்டி பிரேமா தேனி மாவட்டம் சாமியா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு அரசு சிவந்தி எம்ஆர் பொன்னரங்கம்மத்துறை ராஜகுமார் அவரது மாடு மீண்டும் முதலாவதாக ஓட்டி வந்த சாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார்.
ஓட்டுங்க. லைட்டாக ஓட்டுங்க. மெதுவா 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 மெதுவா.
நீண்ட நெடிய போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிரப்பு சுண்ணாம்பிரப்பு பி ஆர் கண்ணன் சுண்ணாம்பிரப்பு பி ஆர் கண்ணன். மேலவரது பன்னீர்செல்வம் நினைவாக வசந்த அவரது மாடு மீண்டும் முதல் மாடு ஓட்டி வருந்த சாரதி பதினெட்டாம் குடி மணி. துணை இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அரசன் மகன் சிவந்தி அம்மையார் ரணசிங்கபுரம் பொன்னரங்கம்மன் துணை ராஜகுமார் ஓட்டி வருந்த சாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார் பொன்காடு கலை. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி கலியாங்குடி காளி கண்ணதாசனா. கடுமையான போராட்டம். தெம்மாப்பட்டி கிருஷ்ணன் நம்பலமா கொடியிருக்கு பண்ண தூரம் இருக்கு. ஒன்பது வண்டிகளும் தற்சமயம் ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தெற்கேப்பட்டி பிரேமா மாங்குடி இளையவர் வீரன் குமார கடுமையான போராட்டத்தின் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் நெடிய போராட்டத்தின் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சுண்ணாம்பிருப்பு பி ஆர் கண்ணாய் மேக வசந்த ஒரு மாடு முதல் மாடு போட்டு கொடி வந்துருச்சு. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக நகரம்பட்டி கலியாங்குடி காளிகளை கண்ணதாசார் பிடாரிகாடு பிடாரியம்மன் டி எஸ் அரவிந்த் அவரது மாடு இரண்டாவதாக ஓட்டி வந்த சாரதி. அண்ணா அட்வான்ஸ் போய் சுத்துரு, கொடிக்கு போற, கொடி வந்துருச்சு, கொடி வந்துருச்சு. எப்ப போட்டு போ, போட்டு போ, போட்டு போ, போட்டு போ. கொடி வந்துருச்சு, கொடி வந்துருச்சு. அட்வான்ஸ் போறியா, கொடிக்க போறியா, அட்வான்ஸ் போறியா. பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி, ஓட்டாளி உள்ளோட்டினா ஒரு சோட்டியா. பச்சை கொடி, பச்சை கொடி, ஓட்டாளி உள்ளோட்டினா ஒரு சோட்டியா. சுத்திரு, சுத்திரு, சுத்திரு. பெரிய மாட்டு கொடி இதான் என்ன? போருங்க, போருங்க, முன்னாடி போரு. என்ன போங்க, வண்டியை போய் சுத்தி என்ன போங்க. அட்வான்ஸ் போங்க, இல்ல அட மாடு வந்துருச்சா இல்ல. மொத்தமாக நாங்க வந்து கொண்டிருக்கின்ற மாடு சுண்ணாம்பு பி ஆர் கண்ணா மேலவளத்தை தண்ணீர் சார். திருப்பணி, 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 திருப்பணி. நான்காவதாக குண்டேந்தல்பட்டி, ஐந்தாவதாக பொம்மாப்பட்டு பன்னீர்புரா போட்டுவா. போட்டு போடு. கொடி எடுத்து மாடு அரசு கூட வரும் போடு.
மெதுவா ஏத்துங்க, மெதுவா மெதுவா ஏற்றுங்க. ஆ போட்டோம், முன்னாடி போட்டோம். நாலா? ஆ போட்டோம், முன்னாடி போட்டோம்.
பட்டியா கடுமையான போராட்டத்திற்கு நீண்ட நெடிய போராட்டத்திற்கு முதலாவதாக நகரம் பற்றி கலியாங்குடி காலைகளை கண்ணதாசன் பிடாரிகாடு பி எஸ் அரபு ஓட்டி வருகின்ற சாரதி துர்க்கப்பட்டியைச் சேர்ந்த திரு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பை சேர்ந்த தொழிலதிபர் பி ஆர் கண்ணால்.
சென்டரில் வச்சு
மதுரை மாவட்டம் மேலவளவு பன்னீர்செல்வம் நினைவாக வசந்த் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி மணி. துணை சாரதி கொட்டகுடியைச் சேர்ந்த கருப்பு சதீஷ். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தெம்மாப்பட்டி கிருஷ்ணநம்பலம் நினைவாக பெரியய்யா அம்பலம். பண்ணைபுரம் சாமி பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி சாமிக்கல்லன் அபினேஷ். பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக ரணசிங்கபுரம் முன்னணியும் என்பது ராஜகுமார். அரசர்கள் சிவந்தியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி இளையவர் குமார். பைக்வா பைக்வா இந்த நாலாம் மாட்டுக்கு அப்புறம் பைக் வர வராது சொன்னா கேளு. ஓட்டாளி ஓட்டி கிட்ட வராங்க கொடுக்காதியா. முதல் பரிசு பெறும் மாவட்டம் பாகனேரி அருகாமையில் உள்ள நகரம்பட்டி கல்யாங்குடி காலி கண்ணதாசன். பிடாரிகாட்டை சேர்ந்த பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்த் அவரது மாடு மீண்டும் முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்துரு. ஒன்பதாவது சீட்டு எடுத்து இரண்டாவது கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி கல்யாங்குடி காளிகளை கண்டார். பிடாரிகாட்டை சேர்ந்த பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்த் அவரது மாடு முதல் மாடு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பரப்பை சேர்ந்த பி ஆர் கண்ணாள்.
நீங்கள் கா நீங்கள் அந்த வாரம் வாங்க. மொதல் மாட்டை விடுங்க.
பன்னீர்செல்வம் நினைவாக வசந்த் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த மணி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பண்ணைபுரம் சாமி பாலாஜி தெம்மாப்பட்டி கிருஷ்ணமங்கலம் நினைவாக பெரிய அம்பலம்.
ஸ்லோ பண்ணுங்க. மொதல் மாடு போட்டோம் விடுங்க. அவன் யாட்டும் போகிறான். எங்கிட்ட
நீங்க யாரையும் தொலைச்சிட்டு போயிட்டு இந்த ஓட்டங்களை போட்டு திருச்சிட்டு போக மாட்டேன் பாவத்தை.
ஓட்டுங்க. கேஆர் காலேஜ் ஏற்றிக்கிங்க. அளப்பாமல் ஓட்டுங்க. வண்டி அளப்புறீங்க, அளப்பாமல் ஓட்டுங்க.
கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு தெம்மாப்பட்ட கிருஷ்ணமங்கலம் நினைவாக மட்டங்கிப்பட்டி காவியா சந்திரன். தெம்மாப்பட்டி கிருஷ்ணமங்கலம் நினைவாக கவின் ஓட்டி இருந்த சாரி பெரிய கருப்பான்.
சென்டரில் வைங்க.
பெருமா பெருமா முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மட்ட எங்க பாத்திரம் நகரம்பட்டி கலியாங்குடி காலு கண்ணாய். பிடாரிகாட்டை சேர்ந்த பி எஸ் அரவிந்த் அவரது மாடு மீண்டும் முதல் மாடு ஓட்டி வந்த சாரு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
அந்த வாரம் போங்க.
பத்து போராட்டம் பத்து போராட்டம் பத்து போராட்டம்.
ஆ அப்படி போங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சொன்னார் சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பரப்பு பி ஆர் கண்ணாய். மதுரை மாவட்டம் மேலூர் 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 அருகாமையில் உள்ள மேலூர் பன்னீர்செல்வம் நினைவாக பசார் ஓட்டி வருகின்ற சாரு பதினெட்டாவது மணி சதி.
மெதுவா மெதுவா. இல்லை இல்லை,
காருக்கு பஸ்ஸருக்கு பஸ்ஸருக்கு பிரேமு பஸ்ஸு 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 பேருப்பா பேருப்பா.
நீங்கள் ஏன் இதில் போனீங்க?
பரிசு பெருமை பரிசு கடுமையான
போங்க போங்க, ஓட்டுங்க.
சாமி பாலாஜி சாமி பாலாஜி மரியல்லாம ஓட்டி வருகின்ற சாரதி சாமிக்கு நம்பினார். நான் தான் பரிசு பெறுவதற்கு அரசர்களும் தொடர்ந்து பொன்னையம்மன் துணை ராஜகுமார் ஓட்டி வந்த காலை மாங்குடி இளையவர் பேரன் குமார் கொண்டாடு தலாய். மெதுவா மெதுவா. முதல் பரிசு இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்று அன்று கொத்து விளக்கு மற்ற ரெண்டு பைக் வருவா. ஏ பிரேமனை பக்கத்துல ரெண்டு பைக்கு, ரெண்டு பைக்கு. ஹலோ பிரேமனை வரும்போது ஓராடி போச்சுங்க. உங்களை போய் பார்த்துட்டு தடை போடுவா. ஓராடி போக சொன்னா கேளுங்க. எப்படி பின்னாடி யாரும் பைக் முன்னாடி? முதல் பரிசு தங்க கன்றுக்குட்டியில பெறுவதற்கு தெற்கு நோக்கி பிரேமா பதினெட்டாம் மணியா சாமி கன்னடா இளையவர் பேரன் குமாரா.
நீங்கள் போங்க, மெதுவா போங்க.
கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கலியாங்குடி காணிமுனை கண்ணதாசன் சேர்ந்த பிடாரியம்மன் பி எஸ் அரவிந்த் அவர்கள் மாடு மீண்டும் முதல் மாடு ஓட்டி வந்த சாரு. தயவு செஞ்சு சொன்னா கேளுங்க. நாலாம் மாட்டுக்கு பக்கத்துல மாடு ஓட்டும். மூணாம் மாட்டுக்கு அப்புறம் மாடு ஒன்று இருக்கு. இந்த பைக்கெல்லாம் ஓராட்டி இல்லையா அண்ணா? ரணசிங்கம் வினோதன் இந்த பைக்கை கொஞ்சம் வரியா.
மாடு வந்துருச்சு. நீங்கள் பைக்கை விட்டாங்க வந்துடும்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கலியாங்குடி காணிகளை கண்ணதாசன். புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரிகாடு பிடாரியம்மன் வி எஸ் அரவிந்த் அவர்கள் மாடு மீண்டும் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்புரத்தை சேர்ந்த பன்னீர்செல்வம் நினைவாக மக்கான்.
ஓட்டுங்க, வந்து பிடிச்சிடும். மொத மாட்டுக்கு போயிருங்க, மொத மாட்டுக்கு போங்க.
தேனி மாவட்டம் பரமைபுரம் சாமி பார்வதி பொம்மைப்பட்டி கிருஷ்ணன் நினைவாக பெரிய ஓட்டி வருகின்ற சாரதி சாமிக்கண்ணன் அபினேஷ். நான்காம் பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரம் முன்னழகியம்மன் ராஜகுமார் அனுபவம் ஓட்டியுள்ளார். ஒன்பது நான்கு வண்டிகள் தனியா. ஐந்தாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு செம்மாம்பட்டி கிருஷ்ணபுரம் நினைவாக கவின் மச்சங்கிப்பட்டி காவியா சந்திரன் ஓட்டி வந்த சாறு பெரிய கருப்பார்.
சென்டரில்
கடுமையான போராட்ட பிறகு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு பைக் வாப்பு பைக் வாப்பு கொண்டேந்தல்பட்டி சுப்பத்தேவர் நினைவாக பாபா தாரணி செட்டியூர் மணிச்சாமி.
சென்டரில் வைங்க.
பரிசு பெறுவதற்கு தெம்மாப்பட்டி கிருஷ்ணபுரம் நினைவாக கவின் மட்டங்கிப்பட்டி காவியா சந்திரன். முதலில் கொடி எடுத்து முதல் மாடு ஒரு பத்து வண்டி கோப்புல தனியா. சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கலியாங்குடி காளிமுனை கண்ணதாசாய். பிடாரிகாட்டை சேர்ந்த பிடாரியம்மன் பி எஸ் அரவிந்த் அவரது மாடு மீண்டும் முதல் மாடு ஓட்டி வந்த சாரு.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
பரிசு தொகையிலேருந்து வந்தய கண்டக்குட்டியினை பெறுவதற்கு பிரேம் நாடு தனியா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பரத்து பி ஆர் கண்ணன் மேலவளவு பன்னீர்செல்வம் நினைவாக வசந்த விருது மாடு இரண்டாவதாக ஓட்டி இருந்த சாரி வேட்டாங்குடி மணி கொட்டுக்குடி சதீஷ். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கண்ணைபுரம் சுவாமி பாலாஜி தம்மாப்பட்டி கிருஷ்ணநம்பரம் நினைவாக பெரியய்யா அம்பலா.
அந்த வாரம் போயிட்டு மொத மாடை விட்டுருங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி சாமி கண்ணு ரபியர்.
மொத மாடை விட்டுருங்க. ஸ்லோ பண்ணுங்க,
நான்காம் பரிசு பெறுவதற்கு
ஸ்லோ பண்ணுங்க.
ரணசிங்கபுரம் பொன்னலிங்கம்மன் துணை ராஜகுமார் அரசு சிவந்தியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி குமார். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு செட்டிகுளம் செட்டிகுளமா பிரம்மாபட்டி கிருஷ்ணநம்பலம் நினைவாக கவின் மட்டங்கப்பட்டி காவியா சந்திரனா. அதாவது பைக்கெல்லாம் முன்னாடி வாயா வாயா ஏன் எக்கப்பாடு பண்றீங்க? காலையில எக்ஸ்பிரஸ் எங்க வர்றீங்க? இன்னொன்னு ஓட்டமாரி டிராக்டர் ஓடி பாரு. ஆட்டோ ரொம்ப பிள்ளை உள்ள ஏறி போயிருக்கா. அதான் அந்த பக்கம் தம்பி இந்த மாடு எடுத்துட்டு நான் இறங்கி மறிச்சாதே. நான் இனி என்னதான் பண்றது? எப்படி பைக் எல்லாம் ஓட்டோ நீ டக்குனு வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாங்குடி காலை கண்ணதாசன்.
அது எழுகை போயிருச்சா? எழுகை போயிருச்சாங்க? புரியல.
மாடு முதல் மாடு பிடாரியம்மன் பிடாரியம்மன் தீய காலத்தை
கிட்டத்தட்ட உங்க முன்னாடி போய்க்கிறீங்களா?
பெறுவதற்கு கண்ணால் மேலவளவு பன்னீர்செல்வம் நினைவாக வசந்த மாடு இரண்டாவதாக பெற்றார்.
ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி முதல் சேர்ந்த மணி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னணியம்மன் துணை ராஜகுமார் அரசரோட சிவந்தியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளைய விருப்பம். ரெண்டு மூணு மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டணும். ரெண்டு மூணு மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டு. நான்காம் பரிசு பெறுவதற்கு செம்மாப்பட்டு கிருஷ்ணநம்பரம் நினைவாக பெரிய அம்பலம் பண்ணைபுரத்தை சேர்ந்த சாமி கண்ணா. முதல் பரிசு பெறுவதற்கு மாடு கொஞ்சம் தனியா நகரம் பற்றி கரியாங்குடி சாமி கண்ணதாசன். புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரியாடு பிடாரியம்மன் பி எஸ் மாடு கோடு தாண்டி பிடிக்க யாரும் முன்னாடி பிடிக்க கூடாது சரியா? கோடு தாண்டி தான் பிடிக்கணும், முன்னாடி பிடிக்க கூடாது யாரும். அப்படியே லெப்ட்ல ஒரு முதல் மாடு நகரம்பட்டி நகரம்பட்டி கலியாங்குடி காடுகளை கண்ணதாசன். பிடாரிகாட்டை சேர்ந்த பிடாரியம்மன் பி எஸ் அரவிந்த்.
மாடுங்க ஏங்க அளப்புறியா? நிப்பாட்டுங்க, ஓரத்தில் நிப்பாட்டுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பொன்னணியம்மன் துறை ராஜகுமார் அரசரோட சுமந்தி அம்மாள். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சுண்ணாம்பரத்தை சேர்ந்த பி ஆர் கண்ணா பன்னீர்செல்வம் பிரசாத். நான்காம் பரிசு பெறுவதற்கு தம்மாப்பட்டி கிருஷ்ணநம்பலம் நினைவாக பெரிய அம்பலம் பண்ணைபுரத்தை சேர்ந்த சாமி பாலாஜி சாமி கண்ணாள்.